தேனி முருகேசன் பேசுகிறேங்க. புரட்சியாளர் ஓட்டுநர் தொழிற்சங்க மாநில போய் தேனி முருகேசன். பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அடக்குமுறை கையாளுவது, ஏகாதிபதிகளை வாழ வைப்பது தான் இந்தியா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் அடைஞ்ச காலத்தை இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழை ஏழையாக தான் இருக்க முடியும். ஜாதியாலை மதத்தாலை மக்களை பிரித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமை தோழர் கேரளாவில் வேடன் இளைஞர் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம வந்து எப்பயுமே பொது வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயத்தை நம்ம எடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடக்குமுறையை கையாளுவது, ஏழை எளிய மக்கள் நசுக்கப்படுவது, ஜாதி மதத்தை வைத்து ஆளுகளை பிரிப்பது, மாட்டு இறைச்சி சாப்பிட்டால் அவர் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்தியாவில் தான் அந்த மாதிரிலாம் இருக்குது. உண்மையிலே வருத்தம் அளிக்கிறது. உண்மையிலே வேடன் உண்மையிலே வந்து ஒரு இளம் வயது, உண்மையிலே வந்து பொது நலத்தை சார்ந்தவர், பொது உடைமையை சார்ந்த மாதிரி தெரியுது. உண்மையிலே ஒரு சேக்குவார மாதிரி தான் அவர் நம்ம நினைக்கணும். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் நம்ம வந்து ஊக்கப்படுத்தணுமே தவிர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடக்குமுறையை கையாளுவார்கள் ஏகாதிபதிகளும். இன்னைக்கு அரசியல்வாதிகளாகட்டும், அரசாங்க அதிகாரிகளாகட்டும், முதலாளிகள் ஆகட்டும், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர் ஒன்று சேர்ந்து ஏழை எளிய மக்களை ஜாதியாலை மதத்தாலை மக்களை பிரித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறும்பர் இனம் உண்டு. அந்த குறும்பர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமே கிடையாது. குறும்பர்களை பல வகையில் பிரிக்கப்பட்டு குறும்பர், குறும்ப கவுண்டரு அப்படி இப்படின்னு சொல்லி பிரித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூதர்கள் நல்லா இருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஜாதியினையும் பார்த்தீங்கன்னா அடாவடிகளும் ரவுடித்தனம் பண்ணி நல்லா இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருளரும் அந்த குறும்பர்களும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய ஒரு சமுதாயம் எதுன்னு கேட்டால் அது குறும்பர் சமுதாயம், இருளர் சமுதாயம், பழங்குடியினர், மலைவாழும் மக்கள்னுவாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வேடன் மாதிரி ஆளுகள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இன்னைக்கு இருளராகட்டும், அது குறும்பராகட்டும், அது எந்த ஒரு இந்த நாட்டில் பொறுத்தளவு இந்த ஜாதியாலே மதத்தாலே மக்களை பிரித்து ஏகாதிபதிகளும் பாசிச முதலாளிகளும் இன்னைக்கு ஆளுகின்ற பாரத பிரதமர் இன்னைக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு? முதலாளிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. அப்போ இந்த இன்னைக்கு அரசியலை எடுத்துக்கங்களேன், நம்ம நாட்டில் அரசியல் கட்சியை எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா சொத்தை பாதுகாக்கிறது, அவங்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்கும், அவங்க இன்னைக்கு சினிமா நடிச்சாங்கன்னா பல கோடி சொத்து சம்பாதி அதை பாதுகாக்க, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை உருவாக்க, ஏழை எளிய மக்களுக்கு யாரும் குரல் கொடுக்க வருவதில்லை. காரணம் வந்தாங்கன்னா அரசியலுக்கு வந்தால் 100 தலைமுறை சொத்து சம்பாதிக்கணும். அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாரிவேந்தர் ஆகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், அது அண்ணன் ஜான் பாண்டியன் ஆகட்டும், திருமாவளவன் அண்ணன் வந்து இன்னைக்கு பொது உடைமையில் இருக்கார். அதே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து பொது உடைமையில் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கார். கல்யாணம் பண்ணாத ஒரு அண்ணன் உண்மையிலே வந்து சமுதாயத்துக்காக போராடுறாரு. ஆனால் சிலவங்க இந்த ஜான் பாண்டியன் அண்ணன் ஆகட்டும், கிருஷ்ணசாமி ஆகட்டும், இப்போ ஏசி சண்முகம் ஆகட்டும், இந்த சீமான